அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
ம் மா.
என்னாச்சு இவருக்கு? ஏன் உட்காந்தே தூங்கிட்டு இருக்காரு? என்னங்க மாமா,
ம்
என்னங்க ஆச்சு? ஏன் உட்காந்தே தூங்கிட்டு இருக்கீங்க? படுத்து தூங்கலாம்ல?
என்னன்னு என்ன கேட்ட?
இல்லை, உட்காந்தே ஏன் தூங்கிட்டு இருக்கீங்க? படுத்துட்டு தூங்கலாம்ல? ஏன் தலையில் கை வச்சு உட்காந்துருக்கீங்க? என்னாச்சு
என்னன்னே தெரியல அனு, தலை பயங்கரமா வலிக்குது, என்னால முடியலடி.
என்னாச்சு? நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு தலைவலின்னு சொல்கிறீங்க?
ம் அதான் அனு, எனக்கு ஒன்றுமே புரியல, என்னன்னே தெரியல. நானும் சரியாயிடும்னு கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சும் பார்த்துட்டேன், அப்பயும் சரியாகல. சரி அன்னிக்கிட்ட காஃபி கேட்டு காஃபியும் குடிச்சிட்டேன். ஆனாலும் எனக்கு சுத்தமாக சரியாகலடி, ஒன்றுமே முடியல, ரொம்ப டயர்டா இருக்கு.
அப்படியா? சரி இருங்க வரேன்.
எங்க போற?
எங்க தைலமாச்சும் போட்டு பார்க்கலாங்க. தைலம் தேய்ச்சி விடுறேன், அது கொஞ்ச நேரம் மசாஜ் பண்ணுற மாதிரி தேய்ச்சி விட்டேன்னா நல்லா இருக்கும். இருங்க வரேன்.
ம் ஷோ, ஏன் இவ்வளோ தலை வலிக்குதுன்னே தெரியலையே, முடியல.
சரி, தலையிலேருந்து கையெடுங்க.
ம் முடியல அனு, நீ அப்படியே தேய்ச்சி விடு.
ம் சரி இருங்க.
இரு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே.
ஆ
சரி, கொஞ்ச நேரம் மசாஜ் பண்ணால் சரியாயிடும், கொஞ்சம் அமைதியாக இருங்க.
இரு இரு உயிர் தத்தளிக்கையில் வழி சொல்லுமா கலங்கரையே. உனதலைகள் என்னை அடிக்க கரை சேர்வதும் கனாவில் கரைந்திட.
சரி, மசாஜ் பண்ணியாச்சு, கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும். இப்போ என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் நல்லா படுத்து தூங்குங்க. தூங்கி எந்திரிக்கிறப்ப சரியாயிடும். சரியா?
சரி, அப்போ நீ எங்க போற?
நான் உங்களுக்கு போய் டிஃபன் கொண்டு வரேன், சாப்பிட்டுட்டு ஒரு டேப்லெட் போட்டு படுங்க. சரியா? இருங்க கொண்டு வரேன்.
அனு, எனக்கு இப்போ அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நீ என் கூடவே இரு.
எங்க
நீ எதுவும் சொல்லாதடி, அமைதியா இரு. நீங்க உட்காரு, நான் உன் மடியில கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன் அனு, ப்ளீஸ் டி.
அது
அனு ப்ளீஸ் அனு, உன் மடியில படுத்தா கொஞ்ச நேரத்துல எனக்கு தலைவலிலாம் சரியா போயிடும், அதனால தான் சொல்றேன்.
<laughs> சரி வரேன் இருங்க, இதை வச்சுட்டு வரேன்.
ம்
கையெடுங்க.
ம் சரி.
கார்காலம் மழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும்.
ம் கம்ஃபர்டபுளாக படுத்துக்கோங்க.
ம் சரி அனு.
தாவணி குடை பிடிப்பாயா? அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா? நீ என் அருகில் வந்து நெளிய, நானும் மனதில் சென்று ஒளிய, நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா?
சரிப்பா, கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாமா. என்னப்பா அர்ஜுன், சந்தோஷ் எங்க, பிரியா எங்க?
அண்ணா அவங்களும் ரெடி ஆயிட்டாங்க. எல்லாருமே ரெடியாக தான் இருக்காங்க. கிளம்பலான்னு சொன்னீங்கன்னா எல்லாரும் வந்துருவாங்கண்ணா.
அப்படியா, சரிப்பா, அப்ப கிளம்பலாம், டைம் ஆச்சு.
அண்ணா நீங்கள் பெருமாள் அண்ணா கிட்ட சொல்லிட்டீங்களா?
ஆமாப்பா, காலையில தான் ஃபோன் பண்ணி சொன்னேன். அவரும் வருத்தப்பட்டாரு. நீங்க வந்து வீட்டில் வந்து சாப்பிட்டு வரேன்னு சொன்னீங்களாமே, வரம் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. நான் தான் அப்புறம் இல்லை, ரொம்ப அவசர வேலை, கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு, இன்னொரு நாள் கண்டிப்பா வரோன்னு சொல்லியிருக்கேன்ப்பா. இன்னொரு நாள் வருவோம்ப்பா.
ம் சரிங்கண்ணா.
லக்ஷ்மி, பிள்ளைங்களாம் ரெடியா? எல்லாத்தையும் எடுத்து காரில் வச்சிட்டிங்களா இல்லையா? எல்லாமே ரெடி அத்தை. பிள்ளைங்களாம் ஏற்கனவே காரில் தான் ஏறி உக்காந்துருக்காங்க. நாம் மட்டும்தான் அத்தை கிளம்பணும். நான் வீடு ஃபுல்லாக ஒரு டைம் பார்த்துட்டு வந்துட்டேன், எல்லா பொருளும் எடுத்துட்டேனா இல்லையான்னு. எதுவும் விட்டுட்டு போகிற மாதிரி தெரியல. அர்ஜுன், கார்த்திக் தம்பி, நீங்கள் எல்லாம் ரூமெல்லாம் செக் பண்ணிட்டீங்க தானேப்பா? எந்த பொருளும் விட்டுட்டு வரலல்ல?
இல்லைக்கா, எல்லா பொருளும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எல்லாத்தையும் ஒரு முறை ரெண்டு முறை செக் பண்ணிட்டு தான்க்கா வந்திருக்கேன். எதுவும் விடல. ஆமாம் அண்ணி, நானுமே எல்லாம் செக் பண்ணிட்டேன். எதுவும் விடல அண்ணி.
ம் சரிப்பா. அப்புறம் என்ன அத்தை, கிளம்பலாம். ம் சரி வாங்க. அப்பா, எங்கே போனாலும் நம்ம வீட்டுக்கு வந்தாதான்ப்பா நிம்மதியாக இருக்குது. காரில் ரொம்ப நேரம் உட்காந்தே வந்தது குறுக்கெல்லாம் வலிக்குது. கொஞ்ச நேரம் படுத்தா நல்லா இருக்கும். லக்ஷ்மி, ஒரு காஃபி போட்டு கொண்டாமா. <laughs> எனக்கு தெரியும் அத்தை, அதனால தானே வரப்போ பால் வாங்கிட்டே வந்துட்டோம். வசந்தி ஏற்கனவே காஃபி போட போயிட்டாங்க அத்தை, போட்டு கொண்டு வருவா. ஓ அப்படியா, சரி சரிம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் போய் வேலை பார்க்குறதுனா பாருங்கள், இல்லைன்னா ரெஸ்ட் எடுக்கிறதுனா எடுங்கப்பா.
ஆ சரிம்மா.
நீ எப்பப்பா கிளம்புற சண்முகம்?
அம்மா, அவரு பக்கத்துல வந்துட்டு ஃபோன் பண்றேன்னு சொன்னாரு. இப்பதான் கிளம்பியிருக்காராம். வரத்துக்கு எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும்னு ஃபோன் பண்ணாருமா. அதான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கிளம்புறேம்மா.
அப்படியா, சரிப்பா, நீயும் போய் கொஞ்ச நேரம் படுப்போ.
ஆ சரிங்கம்மா.
லக்ஷ்மி, நான் ரூமில் இருக்கேம்மா, காஃபி போட்டால் ரூமுக்கு கொண்டு வரியா? ஆ சரிங்க அத்தை, நீங்கள் போய் படுங்க, எடுத்துகிட்டு வரேன்.
நீயும் கொஞ்ச நேரம் போய் படுக்கிறதுனா படுமா.
இல்லை மாமா, தூக்கம்லாம் வரல. வந்ததுக்கு க லைட்டாக அசதியாக இருக்குது, அவ்வளோதான். காஃபி தான் வசந்தி போட்டுட்ருக்கால, போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் சும்மா அப்படியே உக்காந்தோம்னா சரியாக இருக்கும்.
ம் சரிம்மா.
என்னடா ஆச்சு முகில் குட்டி, ஏன்டா தங்கம் வந்ததுலேருந்து அழுதுகிட்டே இருக்கீங்க? ஒன்றும் இல்லைம்மா. ஷோ, என்னாச்சுன்னே தெரியலையே, அழுதுகிட்டே இருக்கான். இதுக்கு முன்னாடி இவ்வளோ கண்டினியூஸாக அழ மாட்டானே, பயமாக இருக்கே, என்னவா இருக்கும்? ஸோ ஒரு வேளை வயிறு எது வலியாக இருக்குமோ? வெயிலுக்கு ஒரு வேளை சூட் எதை பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியலையே. சரி, அன்னிக்கிட்டே போய் கேட்கலாம், என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி தங்கம், அழாதப்பா, ஒன்றும் இல்லை, இப்போ சரியாயிடும்.
அம்மு, என்னாச்சு? இன்னுமா அழுகை நிறுத்தல இவன்? ஏன் அழுதுட்டே இருக்கான்?
என்னன்னே தெரியல மாமா, அழுதுகிட்டே இருக்கான். எனக்கே என்னன்னு தெரியல. நானும் பால் கூட கொடுத்து பார்த்துட்டேன், தூக்கத்துக்கு அழுறானான்னு தூங்க வச்சும் பார்த்துட்டேன். ஆனால் அழுகே நிறுத்த மாட்டேன்றாங்க. எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, என்னன்னு தெரியலையே. ஒருவேளை சூட்டுக்கு வயிறு எது வலிக்குதானோ எனக்கு தெரியல. அதான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சரி அண்ணியை வச்சு கூப்பிடலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
அம்மு, இப்ப நீ எதுக்கு அழற மாதிரி பேசிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வருத்தப்படாத, அவன் சரியாயிடுவான். ரொம்ப நேரம் டிராவல் பண்ணி வந்தோம்ல, அதனால கூட ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கும். ஆம், நீ ட்ரெஸ்ஸை மாத்தி விடு. மாத்தி விட்டுட்டு ஆ, கொஞ்சம் தோள் மேலே தட்டி தூங்க வை. தூங்கலைன்னா பாரு, அப்புறமா வேணா அவங்க கிட்ட சொல்லலாம்.
ஏங்க நான் வந்தோடனே ட்ரெஸ்ஸு தாங்க இவனுக்கு மாற்றி விட்டேன், அதெல்லாம் மாற்றிட்டேன், என்னன்னே தெரியலங்க.
ஷோ, சரி, அவனை என்கிட்ட கொடு, நான் பாத்துக்கிறேன். ஷோ, இப்போ நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க? முதல்ல நீ அழுறத நிறுத்து, அவனை என்கிட்ட கொடு.
மாமா.
ஒன்றும் இல்லைம்மா, கொடு. பா, முதல்ல அந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போடு. இப்படி ஃப்ரீயா விடு பையனை. சரிடா செல்லம், முகில் குட்டி, இப்போ என்னாச்சு தம்பிக்கு? ஒன்றும் இல்லை, சரியா? அப்பா தூங்க வைக்கிறேன், தூங்குவியான் தங்கம். ஆ, அழக்கூடாதுடா. உம்மா. சரி சரி சரி. அம்மு, இங்க பாரு, அவன் தூங்கிட்டான். அழறத முதல்ல நிறுத்துடி.
ம்.
இப்போ நீ எதுக்குடி அழுதுட்டு இருந்த? அவன் அலறானா சின்ன குழந்தைங்களுக்கு வாய் திறந்து எதுவும் சொல்ல முடியாது. ஏதா வலி கூட இருந்திருக்கலாம், அதனால கூட அழுதுருக்கலாம். பாரு, இப்ப ட்ரெஸ் எல்லாம் கழட்டினதுக்கு அப்புறம் ஃப்ரீயா தூங்குறான். அதுக்கு தான் சொன்னேன், எதையும் போடாத, கொஞ்சம் வீட்டுக்கு வந்தாலாச்சும் ஃப்ரீயா விடு அவனை. இப்பதான் பாரு நிம்மதியா தூங்குறான். கார்ல வந்தது கச கசன்னு இருந்திருக்கும் அம்மு, அதனால கூட அவன் அப்படி இருந்திருப்பான். நீ என்னன்னா அது கூட தெரியாம நீ உட்காந்து அழுதுட்டு இருக்க. உன்னை என்னடி பண்றது நானு?
இல்லைங்க, இதுக்கு முன்னாடி இவன் இவ்வளோ நேரம் தொடர்ச்சியாக அழுததே இல்லை தெரியுமா? கொஞ்ச நேரம் அழுவான், பசிக்கு அழுதானா பால் கொடுத்தா சரியாயிடுவான். அப்படி இல்லை தூக்கத்துக்கு அழுறானா கொஞ்ச நேரம் அவனை தட்டி கொடுத்தா தூங்கிடுவான். ஆனால் இப்படி கண்டினியூஸாக அழுதுகிட்டே இருந்தானா அதாங்க எனக்கு கொஞ்சம் பயம் எடுத்துருச்சு.
சோ, ஒன்றும் இல்லை. இப்போ பாரு எவ்வளோ ஃப்ரீயா தூங்குறான்னு பாரு என் பையன்.
சரி என்கிட்ட கொடுங்க. என் செல்லம்.
சரி, அவனை தொட்டில்ல படுக்க வச்சுட்டு நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. இப்படி மடியிலே போட்டுட்டு இருக்காதடி, அது கூட அவனுக்கு கசகசன்னு இருக்கும். தொட்டில்ல கொஞ்ச நேரம் படுக்க வை.
ம் சரிங்க.
சரி, எதை நினச்சும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. எனக்கே ஒரு மாதிரி டயர்டாக இருக்கு. நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
ம் சரிங்க.
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூட தானே.